வணக்கம் மக்களே. பாரதி மேடம் அவங்க கோட்டூர்புரத்துலேருந்து ஆட்டோமேட்டிக் காரில் நம்மக்கிட்ட பயிற்சி எடுக்கிறாங்க. லக்ஸரி கார், அதனால் அவங்களுக்கு நிறைய பயம் இருக்குது. பிரேக்னால் என்னென்னு புரியல, ஆக்சிலேட்டர்னால் என்னென்னு புரியல, left side judgement, right side judgement, steering எதுவுமே புரியல. இருந்தாலும் கார் ஓட்டியே ஆகணும், சரியா? கார் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஓட்ட கற்றுக்கிறது நல்லது. ஒரு வீட்டில் கார் இருக்குது, ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு 3 பேராவது டிரைவிங் தெரிஞ்சு வச்சுருக்கணும். எல்லாருமே ஒரே ஆளை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, சரியா? அவங்கவுங்க எமர்ஜென்சிக்கு அவங்கவுங்க கார் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இருக்கணும், சரிங்களா? கார் இருந்தும் நாங்கள் வந்து டிரைவர் வரல, அவங்க ஆட்டோ கிடைக்கல அப்படின்னு எதுவும் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காகவே நீங்கள் டிரைவிங் கற்று வச்சுக்கணும். எமர்ஜென்சிக்கு நிறைய யூஸ் ஆகும். எங்ககிட்ட நிறைய கற்றுக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்காகவே நிறைய பேர் கற்றுக்கிறாங்க. நைட் டிரைவ் எமர்ஜென்சி, நைட்டில் ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போக வேண்டிய சூழ்நிலாம் வருது. அதனால் நிறைய பேர் கற்றுக்கிறாங்க. இவங்க வந்து நேற்று பேசிக் சொல்லி கொடுத்தோம் மேடம், உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுது. இருந்தாலும் பதட்டம் நிறைய இருந்தது. ஏன்னா அது சிட்டிக்குள்ளே சொல்லி கொடுத்தோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஹைவேல சொல்லி கொடுக்கும்போது இன்றைக்கி ஒரு 130 கிலோமீட்டர் வரைக்கும் அப் அண்ட் டவுன் ஓட்ட வச்சு ஆக்சிலேட்டர் மேலே இருக்கிற பயத்தை எடுத்துருவோம். பிரேக் எப்படி ஸ்மூத்தாக பிடிக்குதுன்னு சொல்லி கொடுத்து பிரேக் மேலே இருக்கிற பயத்தை எடுத்துருவோம். ஸ்டேரிங் கண்ட்ரோல் கிட்டத்தட்ட ஒரு 60% ஸ்டேரிங் கண்ட்ரோல் கொண்டாந்துருவோம். லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்றது சொல்லி கொடுத்துருவோம். இன்றைக்கி முடிஞ்சிட்டு நாளையிலேருந்து அவங்க சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது நல்ல கான்ஃபிடண்ட்டோடு ஓட்டுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பிரேக்கில் இருக்கிற பயம் போகணும், ஆக்சிலேட்டர் மேலே இருக்கிற பயம் போகணும், ஸ்டேரிங் கண்ட்ரோல் வரணும், left side judgement right side judgement புரியணும். அதுக்கப்புறம் கான்ஃபிடன்ட் லெவல் நல்லா பில்டப் ஆகிடும். பிகினரை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் லெஃப்ட்லேயே ஓட்டினா சேஃப்டின்னு நினைப்பாங்க. அது ரொம்ப ராங். எப்போவுமே ரைட் சைடில் தான் கார் ஓட்டணும். லெஃப்ட்டில் வந்து டூ வீலரும் ஆட்டோவும் தான் போகணும். அந்த இடத்துல நீங்கள் காரை கொண்டு போய் ஓட்டினா அந்த இடத்துல போகிற டூ வீலருக்கும் ஆட்டோவுக்கும் நீங்கள் பொறுமையாக போனால் அவங்க ஹார்ன் அடிப்பாங்க. வேகமாக போனீங்கன்னா அவங்க பொறுமையாக போவாங்க. அதனால் அவங்களுக்கு வழி கொடுத்து வழி கொடுத்து நீங்கள் டயர்டாகிடுவீங்க, டிரைவிங் புரியாது. அதனால் ரைட் சைடில் ஓட்ட பழகுங்க. ஸோ அப்போ தான் உங்களால் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். ஏதாவது பிகினர் எந்த ட்ராக்கில் போகணும் அப்படின்றதெல்லாம் முழுசாக தெரியணும். சிக்னலில் எப்படி ஓட்டணும், சிக்னல் இல்லாத ஃபோர்வே ஜங்ஷனில் எப்படி ஓட்டுறது, ஹெவி டிராஃபிக் டயத்தில் எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக புரிஞ்சாதான் உங்களால் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். அதனால் saifresh personal car trainer எங்களுக்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி வந்து சென்னை முழுவதுமே இருக்குது. அதனால் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயிலும் கேட்டுட்டு பயிற்சி எடுத்துங்க. கார் இருந்தும் லைசன்ஸ் இருந்தும் உங்களால் ஓட்ட முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பர்சனல் கார் ட்ரைனர் ஒன்று நம்ம கொண்டாந்துருக்கோம். புரிஞ்சிக்கங்க, புரிஞ்சு கற்றுக்கிட்டுங்க. நன்றி மக்களே.